ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா DAILY TEST 5 வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ 4 டெஸ்ட் வந்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அஞ்சாவது தேர்வு வந்து பார்க்க போகிறோம். ஜிஎஸ்ல டெய்லி ஒரு பாடம், தினம் ஒரு பாடம் தேர்வு அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம டெய்லி ஒவ்வொரு லெசனாக வந்து டெஸ்ட் பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ அதில் இன்றைக்கி வந்து நம்ம அஞ்சாவதாக இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற பாடம் வந்து பார்க்க போகிறோம். சரியா? சரி, ஓகே. கையில் வந்து நோட்டு பென் எடுத்துக்கோங்க. இல்லை ஓஎம்ஆர் ஷீட் இருந்தால் ஓஎம்ஆர் ஷீட் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ சொல்ல சொல்ல ஆப்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தால் போதும். சரியாப்பா? ஸோ வீடியோ ஆடியபிளாக இருக்குது, கரெக்டாக கேட்குது அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. ஓகே, நோட் பென்லாம் எடுத்துட்டிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, ஓகேப்பா, ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் எடுக்கிற மார்க், ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கரெக்ஷன் பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ மார்க், 40 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கீழே உங்கள் நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ யாரும் மறந்துடாதீங்க. சரி, ஓகேப்பா, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 1510 இருந்து கோவாவுடன் வணிகம் செய்து வந்தவர்கள் யார்? 1510 இருந்து கோவாவோட யார் யாரெல்லாம் வணிகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? யார் இந்த 4 பேரில்? ஆங்கிலேயர்கள், போர்ச்சுகீசியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டச்சுக்காரர்கள். ஓகேவா? ஸோ இவங்க 4 பேரில் யாரெல்லாம் அவங்களுடைய ட்ரேடிங் வச்சுருந்தாங்கன்னு கேட்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். செகண்ட் கொஷின் பாருங்க. வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணை உருவாக்கியவர் கீழ்கண்டவற்றில் யார்? லைஃப் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று நம்ம படித்தோம் இல்லையா? வாழ்க்கை தர குறியீடு, அதை உருவாக்கியவர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. டி மோரிசா, அலெக்சா, வில்லியமா, ஹென்ரியா? 4 ஆப்ஷனில் எது கரெக்டுங்கிறத போடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? தேர்ட் கொஷின் பாருங்க. கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் 2012ஆம் ஆண்டில் வறுமை விகிதத்தை 15% குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்தது? 8ஆம் ஐந்தாண்டு திட்டமா, 9ஆம் ஐந்தாண்டு திட்டமா, 10ஆம் ஐந்தாண்டு திட்டமா, இல்லை 11ஆம் ஐந்தாண்டு திட்டமா? எந்த திட்டம் வந்து வறுமை விகிதத்தை 15% குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருந்துச்சுன்னு கேட்குறாங்க.
குயிக்காக போடுங்க. போட்டிங்களா? Right, okay. Next question போகலாமா? நெக்ஸ்ட் வந்து ஒரு மேட்ச்ப்பா. மஞ்சள் புரட்சி, நீல புரட்சி, கருப்பு புரட்சி, இளஞ்சிவப்பு புரட்சி. ஓகேவா? ஸோ அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான மேட்ச் என்ன ஆன்சர்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கொஷினை வச்சு மேலே மேட்ச் பண்ணிவிட்டு கீழே அதுக்கான 1க்கு என்ன ஆப்ஷன், ஏ வருமா பி வருமா, 2க்கு பி வருமா சி வருமா, அந்த மாதிரி கரெக்டாக மேட்ச் பண்ணுங்க. பொறுமையாக பாருங்கள், டைம் தரேன். ஓகேப்பா, போட்டிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? அடுத்த கேள்வி போகலாம். ஸோ ஃபிஃப்த்து கொஷின் பாருங்கள். அஞ்சாவது கேள்வி, 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இந்தியாவில் எத்தனை சணல் ஆலைகள் இருந்தன? 32ஆ, 34ஆ, 36ஆ இல்லை 38ஆ? எத்தனை மில்ஸ் வந்து இருந்துச்சு? Thread mills, jute mills, sorry jute, சணல்னா ஜூட். ஓகேப்பா, போட்டிங்களா? அடுத்த கேள்வி போகலாம். ஸோ இதெல்லாம் ஒன்லைன் கொஸ்டின் தான். இதுக்கெல்லாம் 10 செகண்டுக்கு மேலே நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ ஏன்னா சென்டென்ஸ் கொஸ்டினுக்கு நம்மளுக்கு டைம் தேவைப்படும். ஆறாவது கேள்வி பாருங்க. கீழ்காணும் எது நிலச்சுவாந்தாரா முறை என அழைக்கப்படுகிறது? நிலந்தாரி சிஸ்டம், நிலந்தாரி முறை, நிலச்சுவாந்தாரி முறை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஸோ அது இது எதில் எதை வந்து அப்படி சொல்கிறாங்க? ஜமீன்தாரி முறையா, மகள்வாரி முறையா, ரயத்வாரி முறையா, இல்லை இது எதுவுமே கிடையாதா? ஓகே, போட்டிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. செவன்த் கொஷின், எந்த ஆண்டு ஆங்கில பாராளுமன்றம் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை கிழக்கிந்திய கம்பெனியிடம் இருந்து ஆங்கிலேயருக்கு மாற்றி ஒரு சட்டம் இயற்றியது? கிழக்கிந்திய கம்பெனி தான் ஃபர்ஸ்ட் நம்மளை ரூல் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்து பிரிட்டிஷே வந்து டைரெக்டாக கண்ட்ரோல் எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் வந்து நிறையா பிரச்சனைலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கமே டைரெக்டாக கண்ட்ரோல் எடுத்துக்கிறோம். ஸோ அது எந்த ஆண்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. கீழே கொஷின் இங்கிலீஷில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆப்ஷன்ஸ் வந்து நாலுமே சேம் தான், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே சேமாக தான் இருக்கும். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஓகே, அடுத்து பாருங்க. எட்டாவது கேள்வி, 1960-61 எத்தனை மாவட்டங்களில் வழிநடத்தும் திட்டம் எனும் பெயரில் புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்த முயற்சி எடுக்கப்பட்டது? எத்தனை மாவட்டங்கள்ல? 6, 7, 8, 9. ஓகேப்பா, அடுத்த கேள்வி போலாமா? நைன்த் கொஸ்டின் பாருங்க.
பெரிய அளவிலான இரும்பு எஃகு தொழிற்சாலையான டிஸ்கோ ஜம்ஷெட்பூரில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1905, 1906, 1907, 1908. நாலு ஆப்ஷனில் எது கரெக்ட்னு பாருங்க. ஓகே ஓகே குட். போட்டிங்களா? குயிக்கா சூப்பர். ஓகே, அடுத்த கேள்வி போகலாம். இந்தியா எஃகு உற்பத்தியில் உலக அளவில் எந்த இடத்தில் உள்ளது? எஃகு உற்பத்தியில் 6வது இடமா, 7வது இடமா, 8வது இடமா, இல்லை 9வது இடமா? அதாவது ஸ்டீல் ப்ரொடக்ஷன்ப்பா. எஃகுனா நீங்கள் முட்டைன்னு நினச்சிடக்கூடாது. ஓகே, அடுத்த கேள்வி போகலாமா? 11th question பாருங்க. கீழ்காணும் எந்த வங்கி ஏப்ரல் 15, 1980 தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அல்ல? கேள்வி கரெக்டாக படிங்க. கீழ்காணும் எந்த வங்கி ஏப்ரல் 15, 1980 தேசியமயமாக்கப்பட்ட வங்கி கிடையாதுன்னு கேட்குறாங்க. வங்கி எதுன்னு கேட்கல, மாற்றி போட்டுறாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். 12th question பாருங்க. ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற சபையின் 2016ஆம் ஆண்டு முன்னேற்ற அறிக்கையின்படி 188 நாடுகளில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? 130, 131, 132, 133. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாமா? 13வது கொஸ்டின் பாருங்க. மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள ரேஷரா என்னும் ஊரில் நவீனமயப்படுத்தப்பட்ட சணல் தொழிற்சாலை முதன்முறையாக எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ரேஷரா. ஓகே, அடுத்த கேள்வி போலாமா? 14th question பாருங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் 1889ஆம் ஆண்டு முதன்முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்டது? மேற்கு வங்காளமா, ஜார்க்கண்டா, அருணாச்சல பிரதேசமா, இல்லை அசாமா? எந்த மாநிலத்தில் 1889ஆம் ஆண்டு முதன்முறையாக எண்ணெய் கிணறு வந்து தோன்றுனாங்க? போட்டிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி போலாமா?
ஓகே, 15th question பாருங்க. இந்தியாவில் உள்ள மொத்த வங்கிகளில் டேஷ் பொதுத்துறை வங்கிகள் ஆக உள்ளன. 71.4%, 72.9%, 74.5%, 73.7%. எத்தனை சதவீத வங்கிகள் பொதுத்துறை வங்கிகளாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். 16th question பாருங்க. கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை, தொழில்துறை மற்றும் சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை அளித்தது? இரண்டாவதா, மூன்றாவதா, நான்காவதா இல்லை ஐந்தாவதா? எந்த ஐந்தாண்டு திட்டம்? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? 17 பாருங்க. இந்திய அரசு எந்த ஆண்டு 14 பெரிய வங்கிகளை தேசியமயமாக்க முடிவு செய்தது? In which year the Indian government decide to nationalise 14 major banks? Okay, அடுத்த கேள்வி போகலாமா? 18வது கொஸ்டின் பாருங்க. ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எந்த நாட்டில் இருந்து இந்தியா தருவித்து கொண்டது? ஐந்தாண்டு திட்டங்கள் இந்த மாடலை வந்து எங்கிருந்து இந்தியா பார்த்து எடுத்திருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஓகேப்பா, போட்டிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? 19வது கொஷின் பாருங்க. மேட்ச்ப்பா. ஸோ ஃபஸ்ட்டு தமிழில் போடுறவங்க போட்டுக்கோங்க, நான் அடுத்து இங்கிலீஷ் கொஷின் காட்டுறேன். ஓகே, இங்கிலீஷில் பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த கொஷின் போவோம். 20வது கேள்வி பாருங்க. எந்த ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கூட்டமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் மனித மேம்பாட்டு அறிக்கையை பிரசுரம் செய்கிறது? 1980, 90, 85, 95.
ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஸோ 21 பாருங்க. ரயத்வாரி முறை அல்லது சொந்த சாகுபடி முறை முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? ஆந்திராவா, தமிழ்நாடா, மகாராஷ்டிராவா, பஞ்சாபா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா? 22 பாருங்க. கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் முதல் முறையாக பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? 23 பாருங்க. இந்தியாவின் பொதுத்துறை வங்கி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எது சரியானது? சென்டென்ஸ் கூற்று கொடுத்துருக்காங்க, ரெண்டு கூற்று, இதில் எது சரின்னு கேட்குறாங்க. தமிழ், இங்கிலீஷ். ஓகேப்பா, அடுத்த கேள்வி போகலாமா? 24th question பாருங்க. மேட்ச் கொடுத்துருக்காங்க. ஓகே, போட்டிங்களாப்பா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? மேட்ச் கரெக்டாக போடுங்க, கீழே ஆப்ஷன் கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. ஓகே, 25வது கேள்வி பாருங்க. கீழ்காணும் எந்த இடத்தில் அமைந்துள்ள பொதுத்துறை எஃகு நிறுவனம் எந்த ஒரு நாட்டின் உதவியும் இல்லாமல் இந்திய அரசால் உருவாக்கப்பட்டது? Durgapur, Visakhapatnam, Bokaro, Salem. Okay, next question பாருங்க. 26வது கொஷின் கூற்று கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ ரொம்ப லென்த்தான கொஷினாக இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு கொஷினை ரீட் பண்ணிக்கோங்க. சிறுதொழில் நிறுவனங்கள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எது தவறானது? அதாவது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், சிறு தொழில் நிறுவனங்களில் கீழே கொடுத்துருக்கிற இந்த 4 சென்டென்ஸில் எது தவறானதுன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் தப்புன்னு கேட்குறாங்க. ஸோ இது 4 சென்டென்ஸையும் படித்து எது தப்போ, ஏதோ ஒரு சென்டென்ஸ் தான் இங்கே தப்பாக இருக்குது, அந்த சென்டென்ஸை மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். டைம் தரேன், பொறுமையாக மார்க் பண்ணுங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி ஒவ்வொரு சென்டென்ஸையும் தெளிவாக ஃபுல்லாக ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள்.
ஓகேப்பா, அடுத்த கேள்வி போகலாம். ஸோ அடுத்து இங்கிலீஷில் காட்டணுமோ? ஓகே. ஸோ இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரு சில கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குப்பா. ஸோ அது வந்து நம்மளால் இப்படி தான் பண்ண முடியும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Sorry for that. Okay, next question பார்க்கலாமாப்பா? Okay, 27 பாருங்க. கீழ்காணும் எந்த ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஓராண்டு திட்டம் சரியானது? 27 எந்த ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஓராண்டு திட்டம் சரியானது? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஸோ 28 பாருங்க. இந்தியாவின் மொத்த சர்க்கரை உற்பத்தி அளவில் 1/3 அளவை எந்த மாநிலம் உருவாக்குகிறது? இந்தியாவின் மொத்த சர்க்கரை உற்பத்தி அளவில் 1/3 அளவை எந்த மாநிலம் உருவாக்குகிறது? உத்தரப்பிரதேசமா, மகாராஷ்டிராவா, ஜார்க்கண்டா, மத்திய பிரதேசமா? எதுன்னு போடுங்க. 5 seconds time. Okay, அடுத்த கேள்வி போகலாம். 29, 29th question பாருங்க. 1757 முதல் 1813 வரையிலான காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வணிக மூலதன காலம், தொழில் மூலதன காலம், நிதி மூலதன காலம், இவை எதுவும் அல்ல. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 30வது கேள்வி. மனித மேம்பாட்டு குறியீடு என்பதனை உருவாக்கியவர்கள் கீழ்காணும் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் ஆவார்? நம்ம மேலே ஒரு கொஸ்டின் பார்த்தோம். மனித மேம்பாட்டு குறியீடு உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தோம். அந்த உருவாக்குனவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்குறாங்க. India, Pakistan, Russia. Okay, next question பார்க்கலாம். 31 பாருங்க. வாஸ்கோடகாமா இந்தியாவில் உள்ள கோழிக்கோட்டுக்கு எந்த ஆண்டு வருகை புரிந்தார்? வெரி ஈஸி கொஷின், ரொம்ப ஈஸியான கொஷின். எந்த ஆண்டுங்கிறத விட எந்த நாள்னு வந்திருக்கணும் இங்கே. சாரிப்பா, கொஷின் வந்து எந்த நாள்னு வந்து, ஏன்னா ஆண்டு எல்லாமே சேமாக தான் இருக்குது. 1498 தான். போட்டிங்களா? சூப்பர். அடுத்து 32 பாருங்க. சர் தாமஸ் ரோ ஜஹாங்கீரிடமிருந்து தொழிற்சாலைகள் அமைக்க எந்த ஆண்டு அனுமதி பெற்றார்?
ஜஹாங்கீர் கிட்ட இருந்து தொழிற்சாலைகள் அமைக்கிறதுக்கு தாமஸ் ரோ எப்போ அனுமதி பெற்றார்? 1610, 1612, 1614, 1616. எது சரின்னு பார்த்து போடுங்க. நம்ம அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஓகே, 32. ஓ, 32 பார்த்துட்டோமா? 33பா. திட்டக்குழு பிளானிங் கமிஷன் என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் எனும் அமைப்பு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? திட்டக்குழு அப்படின்னு பிளானிங் கமிஷன் இருந்ததை தான் கலைச்சிட்டு நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாமா? நெக்ஸ்ட் 34வது கேள்வி. 34. கீழ்காணும் எந்த ஆண்டு காலம் திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்படுகிறது? அதாவது எந்த ஆண்டு காலத்தை திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பீரியடை சொல்லுவாங்க. அது இதுல எந்த பீரியட்னு கேட்குறாங்க. 1961 to 66, இல்லை 1966 to 69, இல்லை 1967 to 71, இல்லை 1969 to 74? Okay, அடுத்த கேள்வி பார்க்கலாமா? அடுத்து பாருங்க 35. இந்தியா தனது முதல் தொழில் கொள்கையை எந்த ஆண்டு அறிவித்தது? ஏப்ரல் 6 1948, மே 6 1948, ஜூன் 6 1948, ஜூலை 6 1948. இந்தியா எப்போ தங்களோட முதல் முதல் தொழில் கொள்கையை அறிவிச்சாங்க? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? 36 பாருங்க. காரன் வாலிஸ் எந்த ஆண்டு நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தினார்? காரன் வாலிஸ் பிரபு இருக்கார்ல, அவர் எந்த வருஷம் நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தினாருன்னு கேட்குறாங்க. 37 பாருங்க. மனிதவள மேம்பாட்டு குறியீடு பட்டியலில் உள்ள முதல் 3 இடங்களில் இல்லாத நாடு எது? மனிதவள மேம்பாட்டு குறியீடு பட்டியலில் உள்ள முதல் 3 இடங்கள்ல இல்லாத நாடு Norway, Australia, Italy, Switzerland.
Norway, Australia, Italy, Switzerland. அடுத்த கேள்வி 38. கீழ்காணும் எந்த ஆண்டின் தொழில் கொள்கை பொதுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது? எந்த வருஷத்துல தொழில் கொள்கை பொதுத்துறைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. 39. இந்தியாவின் முதல் எஃகு தொழிற்சாலை எந்த இடத்தில் நிறுவப்பட்டது? ஓகே, அடுத்த கேள்வி 40. லாஸ்ட் கொஸ்டின்பா, முடிஞ்சு. இந்தியாவில் முதன் முதலில் பொதுத்துறை நிறுவனம் எந்த இடத்தில் நிறுவப்பட்டது? அமராவதி, அகமதாபாத், பத்ராவதி, கான்பூர். ஓகேப்பா, போட்டிங்களா? ரைட், அவ்வளோதான். ஸோ இதோட இந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சு. ஸோ இதுக்கான ஆன்சர் கீ வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டெலிகிராம் சேனல் லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஆன்சர் கீ பிடிஎஃப் வந்து நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். சரியா? டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிலேருந்து எடுத்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், நீங்களே கரெக்ஷன் பண்ணும்போது உங்களுடைய தவறுகள் உங்களுக்கே வந்து தெரிய வரும். ஓகேவா? ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக, இன்னும் கொஞ்சம் நீங்கள் எங்கே தப்பு பண்ணுறீங்க, எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் உங்களே வந்து கரெக்ஷன் பண்ண சொல்கிறோம். ஸோ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி அடுத்த ரிவிஷன் டெஸ்ட் நம்ம கொடுக்கும்போது நம்மளும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவோம். சரியா? ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய தவறுகளை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ அதுக்காக நீங்கள் கரெக்ஷன் பண்ணி உங்களுடைய மார்க்கை மட்டும் தயவு செஞ்சு கீழே உங்களுடைய நேம் அண்டு மார்க்கை வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ரொம்ப நன்றி. நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.